Hi friends, welcome to Yashikar. நம்மளோட கேடி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. எஸ், கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ப்ரமோ வந்திருந்தது. என்னென்னா வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலான ஒரு ப்ரமோ. வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கார்த்திக் வந்து நம்மளோட தீபாவுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்க போகிறாராம். அது என்ன கிஃப்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்களான நம்ம தான் செலக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, அந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களோட சஜஷனை சொல்லுங்கள், அந்த கிஃப்ட்டை தான் கார்த்திக் கொடுப்பாருன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோலஸ்க்கு வந்து இருந்துச்சு. கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தீபாவை மன்னிக்கணும், மன்னிச்சு ஏற்றுக்கணும், மன்னிச்சு ஏற்றுக்கணும், கார்த்திக் தீபாவை மன்னிச்சு ஏற்றுக்கணும், இதுதான் மோஸ்ட்டாக இருந்தது. ஒரு சிலர் வந்து I love you சொல்லி ரோஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் தாலி பிரித்து கோக்கணும் தீபாவுக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதிகப்படியான கமெண்ட்ஸ் என்ன இருந்துச்சு அப்படின்னா, கார்த்திக் வந்து தீபாவை மன்னிச்சு ஏற்றுக்கணும், அவங்களோட மன்னிப்பை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கார்த்திக் வந்து தீபாவுக்கு கொடுக்குற அந்த காதல் பரிசு என்னவா இருக்கும் அப்படின்னா, அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கிறதா இருக்கும் அப்படின்னு தான் தோணுது எனக்குமே. ஏன்னா கமெண்ட்ஸில் இருக்கிறது தான் கண்டிப்பாக தீ நம்ம கார்த்திக் வந்து தீபாவுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கமெண்ட்ஸில் அதிகப்படியாக இருந்தது வந்து இதுதான், தீபாவை வந்து மன்னிச்சு ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு. அப்கமிங்கில் தீபாவை வந்து கார்த்திக் மன்னிச்சு ஏற்றுக்க போகிறாரு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான ஒரு எபிசோட் வரப்போகுது. ஆனால் இவ்வளோ தில்லாலங்கடி வேலை பார்க்குறாங்க ஐஸ்வர்யா அண்ணி, மாட்டாமையே இருக்காங்களே, அதுதான் கொஞ்சம் காண்டாக இருக்குது. கார்த்திக்கை மட்டும் உண்மை தெரியுது, ஆனால் மாமியார் வந்து முழுக்க முழுக்க தப்பாகவே தான் நினச்சிட்டு இருக்காங்க தீபாவை. ஆனால் இந்த ஒரு பாட்டு பாடுற அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கார் இல்லையா நம்ம கார்த்திக், அந்த ஒரு பாட்டுலேயே தீபா நிறைய சம்பாரிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்காக நம்ம கார்த்திக் கொடுத்த அந்த கடன் அமௌண்ட்டை வந்து தீபா மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.